தண்ணீர் தட்டுப்பாடு, தண்ணீர் பஞ்சம்ன்ற வார்த்தையை சொன்னாலே இன்னைக்கு நம்மளோட ஞாபகத்துக்கு வரக்கூடிய முதல் ஊர் Bangalore. அந்த அளவுக்கு பெங்களூரோட தண்ணீர் தட்டுப்பாடு அதிகமாயிட்டே இருக்குது. வாட்டர் ஷார்ட்டேஜ் காரணமாக பெங்களூரில் நிறைய ஸ்கூல்ஸ், காலேஜஸ், நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்விம்மிங் பூல்ஸ், பார்க்குன்னு நிறைய க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அங்கே தண்ணீர் பற்றாக்குறையை சமாளிக்க முடியல. பெங்களூரில் இருக்கக்கூடிய நிறைய மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் கூட அவங்களோட ஆஃபீஸை இந்த வாட்டர் ஷார்ட்டேஜ் காரணமாக க்ளோஸ் பண்ணிவிட்டு எம்ப்ளாயீஸை வீட்டில் இருந்தே ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் Bangalore டே ஜீரோவை நோக்கி நகர்ந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, பெங்களூரில் இவ்வளோ தண்ணி தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, Bangalore சரியான திட்டமிட்டு கட்டப்படாத ஒரு சிட்டின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு சின்ன சிட்டி. இங்கே நிறைய மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் ஓப்பன் பண்ணதால் மக்கள் தொகை அடர்த்தி அதிகமாயிடுச்சு. மக்கள் தொகை அடர்த்தி அதிகமானதால் அங்கே உள்ள மக்கள் கிரவுண்ட் வாட்டரை அதிக அளவு பயன்படுத்தினது தான் இன்றைக்கி கிரவுண்ட் வாட்டர் லெவல் கம்மியானதுக்கான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு ரீசனை என்ன சொல்லப்படுதுன்னா, பெங்களூரை சுற்றி இருக்கக்கூடிய 3000க்கு மேற்பட்ட போர்வெல்ஸில் தண்ணி சுத்தமாக கிடையாது, ட்ரை ஆயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி தண்ணீர் தட்டுப்பாடு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கிரவுண்ட் வாட்டர் லெவல் குறைஞ்சதுக்கான காரணமாக என்ன சொல்கிறாங்கன்னா, பெங்களூரில் பெய்ய வேண்டிய பருவமழை சரியாக பெய்யலை. அதாவது பெங்களூரில் வடகிழக்கு பருவமழை போன வருஷம் சரியாக பெய்யலை. அது மட்டும் இல்லாமல் குளிர்காலத்தில் பெய்ய வேண்டிய ஒரு மழையும் சரியாக பெய்யலை. இந்த ரெண்டுமே பெங்களூரோட கிரவுண்ட் வாட்டர் லெவல் கீழே போனதுக்கான காரணமாக சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, பெங்களூருக்கு அடுத்த அடியாக வெப்பநிலை அதிகமாயிட்டே வருது. பெங்களூர்னாலே நமக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரம்யமான கிளைமேட்டை தான் நமக்கு ஞாபகம் வரும். அங்கே டே ஃபுல்லாகவே ஈவனான ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இப்போது அங்கே நிலைமை ரொம்ப தலைகீழாயிட்டே வருது. பெங்களூரோட டெம்பரேச்சரை விட 2-3 டிகிரி வெயில் அதிகமாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கடந்த 2016 ஏப்ரல் மாதம் 38 டிகிரி செல்சியஸ் பெங்களூரில் அதிக வெப்பநிலையாக பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் அதை தாண்டி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இருக்காங்க. Bangalore வாசிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சாயங்காலம் 4 மணிக்கெலாம் நாங்கள் வாக்கிங் போவோம். ஆனால் இப்போது டே ஃபுல்லாகவே வீட்டில் ஏசி போட்டுட்டு இருக்க வேண்டிய நிலைமை இருக்குது. டே ஃபுல்லாக தான் வெயில் அதிகமாக இருக்குன்னு பார்த்தா நைட் ஹவர்ஸில் கூட அங்கே வெப்பம் அதிகமாக இருக்குது, பூமியோட சூடு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கான காரணங்களாக என்ன சொல்கிறாங்கன்னா, பெங்களூரில் பெய்ய வேண்டிய மழை சரியாக பெய்யாமல் போனது தான். இதே வடகிழக்கு பருவமழையும் குளிர்கால மழையும் ரொம்ப கம்மியாக பெஞ்சது தான் இன்றைக்கி பெங்களூரோட டெம்பரேச்சர் அதிகமானதுக்கான காரணம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஏப்ரல் மாத கடைசியில் பெங்களூரில் ஒரு மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது கொஞ்சம் டெம்பரேச்சரை மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, சப்போஸ் பெங்களூரில் இந்த தண்ணீர் தட்டுப்பாடு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் அடுத்து எங்கே நகரலான்றது தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அப்படி அவங்களோட அடுத்த மூவ் எங்கே இருக்குன்னா சென்னை, ஹைதராபாத் இந்த மாதிரியான இம்பார்ட்டன்ட் சிட்டிஸில் தான் இருக்கும். அதனால் வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மல்டிநேஷ்னல் கம்பெனிஸோட அடுத்த மூவ் சென்னையும் ஹைதராபாட்டோவாக தான் இருக்கும். அதனால் அங்கே இருக்கக்கூடிய சிட்டிஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக இப்போவே வாட்டர் ஷார்ட்டேஜ் வராத அளவுக்கு பிளான் பண்ணி கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே சென்னையில் தண்ணீர் தட்டுப்பாடு அதிகமாக இருக்குது. இன்னும் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் அதிகமாச்சுன்னா பாப்புலேஷன் அதிகமாகும். அதனால் வாட்டர் ஷார்ட்டேஜ் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ இருந்தே கரெக்டாக பிளான் பண்ணி கட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் இந்த காரணங்களால் ஓப்பன் பண்ண முடியாமல் போச்சு அப்படின்னா அது ஒரு மாநிலத்தோட பொருளாதார வளர்ச்சிக்கே ஒரு பெரிய தடையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்படி நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடிய ஒரு தண்ணீர் தட்டுப்பாடு நம்மளோட இயல்பு வாழ்க்கையை பாதிக்கிறது இல்லாமல் ஒரு மாநிலத்தோட பொருளாதார முன்னேற்றத்திற்கே பெரிய தடையாக இருக்குன்றது தான் கிரவுண்ட் ரியாலிட்டி.